லேட்டாக ரிலீஸ் ஆனாலும் வீர தீர சூரன் படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்குப்பா. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வீர தீர சூரன் படம் எப்படி இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து ஒரு பெரியவர் வந்து வராருங்க. அந்த பெரியவருக்கு ஒரு பையன் வந்து ஒருத்தர் வந்து இருக்காரு. இந்த ரெண்டு பேரை, அப்பாவையும் பையனையும் எப்படியாவது போட்டு தள்ளிடணும்னு எஸ்பியா வர எஸ்ஜே சூர்யா வந்து நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் சியான் விக்ரம் அவர் பாட்டுக்கு ஒரு பெட்டி கடை வந்து நடத்திட்டு அவரோட குடும்பத்து கூட சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சியான் விக்ரம் கிட்ட போய் உதவி வந்து கேட்குறாருங்க. நீ தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும் அப்படின்னு இந்த மாதிரி உதவி வந்து கேட்குறாரு. இதனால தேவையில்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனையில விக்ரம் வந்து உள்ளே வந்து சிக்கிக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னா சியான் விக்ரம் தாங்க. ஏன்னா மனுஷன் மிரட்டி விட்டுருக்காரு. எல்லா படத்துலையும் பல கெட்டப்பில் வந்து மாஸ்க் காட்டுவார். ஆனால் இந்த படத்தில் ஒரே ஒரு கெட்டப்பில் வந்து சும்மா தெறிக்க விட்டுருக்காருங்க. இதில் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து பட்டாய் கிளப்பியிருக்காரு. இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில சீன் சொல்லணும் அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு சீன் வந்து வரும், அதுக்கப்புறம் கிழங்கு சீன் வந்து வரும். இதெல்லாமே வந்து தேட்டரில் பார்க்கும்போது பயங்கர மாசாக வந்து இருந்துச்சுங்க. உண்மையிலே விக்ரமை பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக வந்திருக்கு. மனுஷனுக்கு 58 வயசு ஆகுது. இந்த வயசுலையும் பாடியை மெயின்டைன் பண்ணி இப்படிலாம் நடிக்கிறாரு பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போது தான் தெரியுது இவர் இந்த படத்துக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு. ஆக்ஷன் சீன்ஸில் மட்டும் இல்லைங்க, இவர் ஒய்ஃப் கூட துஷாரா கூட வர சீன்ஸ்லையும் வந்து ரொம்ப நல்லா விக்ரம் வந்து நடிச்சிருக்காரு. ஓவராலாக இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவே விக்ரம் தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட மேக்கிங்கும் சினிமாட்டோகிராஃபியும் தான். ஏன்னா இந்த படத்தோட மேக்கிங்கை வந்து பார்க்கும்போது இதுக்காண்டே நம்ம தேட்டருக்கு போய் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங் சூப்பராக வந்திருக்கு. தேட்டரில் போய் பார்க்கும்போது நமக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்கும். இன்னொரு பக்கம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தில் பல இடத்துல வந்து நைட்டில் வந்து எடுத்துருக்கிற மாதிரி தான் வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேமையுமே அப்படியே செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாமே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்குங்க. சரிங்க, இந்த படத்தில் நெகட்டிவே இல்லையா, பாசிட்டிவாக அடுக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்துலேயே ஒரு சில நெகட்டிவ் வந்து இருக்குங்க. என்னென்னா இந்த படம் வந்து என்னதான் நல்லா இருந்தாலும் அங்கங்கே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி வந்து தெரியுது. இதுலேயும் குறிப்பாக ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை கொஞ்சம் ரொம்ப இழுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸை கிறிஸ்பாக முடிச்சிருக்கலாம். எப்போவோ முடிச்சிருக்க வேண்டிய கிளைமேக்ஸை வந்து கொஞ்சம் இழுத்து முடிச்சிட்டாங்க. இதுதான் இந்த படத்துக்கு நெகட்டிவாக வந்திருக்கு. இதை மட்டும் சரி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே இந்த படம் சூப்பரான படமாக வந்திருந்திருக்கும். ஆனால் என்னதான் இந்த படத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருந்தாலும் ஓவராலாக இந்த படத்தை நம்ம விக்ரம் காண்டி கண்டிப்பாக பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.